1 2 3 4.
டேய், நீ எப்பவுமே இப்படி தான்டா பண்ற.
ப்ளீஸ் டா, ப்ளீஸ் டா, லாஸ்ட் டைம். ஏ வா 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 வா, எடு எடு.
டேய், அங்க பாருடா.
டேய் தம்பி, என்ன நாய்க்குட்டி வந்தது பாத்தியா?
என்னன்னா? டேய் நாய்க்குட்டிடா.
நாய்க்குட்டியா? இங்க தான் வரலையாண்ணா?
ஆனா இந்த பக்கம் தானே வந்துச்சு.
அண்ணா நாய்க்குட்டியா அந்த பக்கம் போச்சுனா?
கழுத்துல கயிறு கட்டிட்டு இருந்ததே அதானே, அது அந்த பக்கம் போச்சுனா?
போலாம் போலாம் போலாம்.
தானா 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 தானா.
அந்த பக்கம் போச்சான் பாரு. வா வா வா. பாவம்ல.
இப்போ ஓகே. டேய், அவங்க திடீர்னு வந்துட்டாங்கன்னா?
கிஷோர், என்னடா அது?
ஒண்ணும் இல்ல ஆண்டி. டேய், டவல் எடுடா. ஏய் ஏய், இந்தா சாப்பிட்டு போயிட்டு விளையாடு. ஏய், அந்த பக்கம் போ போ போ. நான் உனக்கு.
டேய் என்னடா பண்ற?
டேய், அது எப்படிடா தனியா விட்டுட்டு போறது?
இப்போ நம்ம என்ன பண்ணலாம்?
வழி தெரியாம இங்க வந்துடுச்சோ. ஏய் நில்லு, ஓடாத.
டேய் நில்றா. ஏய் இங்க பாரு, பாட பாரு, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா.
இந்தா பால், அத போயிட்டு எடுத்துட்டு வா.
போ
போ போ போ.
போ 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 போ.
ஏய் எங்க போற?
ஏய் அங்க போ.
அங்க போ. எல்லாத்து மேல பாருங்க. ரெடி. ஏய் ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்னடா கண்டுக்கவே மாட்டேங்குது.
அதுக்கு பேர் வச்சா கண்டுக்குமோ?
ட்ரை பண்ணி பாப்போமா?
ஆனா அது பயகலா.
Bye.
Ramu,
Jack,
Jackie,
Danny,
Anthu.
Diamond,
Diamond, Diamond, Diamond, உனக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கு தானே?
Diamond.
Diamond.
நான் பெரியவனானவனே அந்த ஏரோப்ளேன்ல நான் போவேன். அப்போ உன்னையும் நான் கூட்டிட்டு போறேன்.
டைமண்டா மட்டும் கூப்பிட்டுட்டு போற, என்னையும் கூப்பிட்டுட்டு போயேன்.
3 பேரும் போலாம், சரியா?
Promise.
Diamond promise.
Hey, நாய்க்குட்டி ரொம்ப அழகா இருக்குடா. இதோட பேர் என்ன?
Diamond
Diamond
ஓ, இது யாரோட நாய்க்குட்டி?
என்னோடது.
எது?
Diamond என்னோடதுடா.
டேய் நான் கூப்பிட்டாதான் வரும் படா.
ஏய் நான் தானடா அது முதல்ல பார்த்தா, அது நான் கூப்பிட்டாதான் வரும். போடா.
முதல்ல நான் தானே பேர் வச்சேன், நான் கூப்பிட்டாதான் வரும் பாக்குறியா? Diamond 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 diamond.
Diamond, diamond. ஏய் அப்பா நைட் பாடல அடிக்கும்போது Diamond பயந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
உங்க அம்மா தான் என்ன ரூம்ல வச்சுப்பாங்களே, இப்ப டைமண்டையும் தூக்கிட்டு போயிடுவேனே.
பட்ட
ஏ பாடா.
டேய் நான் விட மாட்டேன்டா.
டேய் Diamond எனக்கு தான் சொந்தம், போடா.
டேய் Diamond எனக்கு தான் சொந்தம், ஆனா உனக்கு இல்ல.
விட்டு மாட்டேனா உன்னை. ஏய்
போடா.
டேய் Diamond காணும்டா.
ஆமாண்டா. டேய் Diamond Diamond
Diamond Diamond
Diamond Diamond எல்லாம் உன்னால் தான்டா.
உன்னால் தானே. டேய் டைமண்ட்ரா.
Diamond Diamond
Diamond Kishore, நான் பிரசாந்த். எங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
டேய், மணி 7ஆவது, உங்க அம்மாலாம் அங்க தேடுறாங்க, இங்க என்னடா பண்றீங்க? போங்க போங்க.
டேய், அதுக்கு அதோட அம்மா கிட்ட இருக்கிறதான் பிடிச்சிருக்கு போல.
ஆமாண்டா, அதோட அம்மா கிட்ட இருக்குது தான் அதுக்கு சந்தோஷமா இருக்கு.
ரேஸ்.
ரேஸ்.